உங்களோட SBI ATM கார்டோட பின் நம்பரை yono SBI app மூலமாக எப்படி ரீசெட் பண்ணி புதிய பின் நம்பரை செட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பல்வேறு காரணங்களுக்காக SBI ATM கார்டோட பின் நம்பரை சேஞ்ச் பண்ண விரும்பலாம். அப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ATM சென்டருக்கு போக வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே yono SBI app மூலமாக ATM பின் நம்பரை செட் பண்ண முடியும். உங்ககிட்ட பழைய அல்லது புதிய ATM card எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தட் மூலமாக உங்களோட ATM பின் நம்பரை செட் பண்ண முடியும். இப்போது yono SBI app மூலமாக ATM பின் நம்பரை எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைலில் yono SBI ஆப்பை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட 6 இலக்க எம்பின் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் yono SBI app வந்து லாகின் ஆகிடும். லாகின் ஆனதுக்கப்புறம் அதோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கார்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் my cards அப்படின்ற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு மற்றும் ப்ரீபெய்ட் கார்டு போன்ற எல்லா கார்ட்ஸுமே வரும். இதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா my debit cards அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் பேலன்ஸ் மற்றும் அக்கௌண்ட் நம்பரோட கடைசி 4 நம்பர் இருக்கும். அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ATM கார்டோட கடைசி 4 நம்பர், எக்ஸ்பிரி டேட் மற்றும் உங்களோட பெயர் போன்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். அது கீழே கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா செட் reset ATM pin அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் தான் நீங்கள் ATM பின் நம்பரை செட் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா என்டர் நியூ பின் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல வந்து உங்களோட 4 இலக்க புதிய ATM பின் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழேயும் அதே பின் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ATM பின் நம்பர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஜென்ரேட் ஆகிடும். அதாவது நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ATM பின் நம்பரை செட் பண்ணிட்டீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெசேஜ் இருக்கும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சப்போஸ் உங்களோட புதிய ATM கார்டுக்கு YONO app மூலமாக பின் நம்பரை செட் பண்ணுறீங்க அப்படின்னா பின் நம்பரை செட் பண்ணதுக்கப்புறம் அந்த புதிய ATM கார்டை நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது ஒரு SBI ATM மிஷினில் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற ATM மிஷின்ஸில் யூஸ் பண்ணலாம். இது புதிய ATM கார்டுக்கு மட்டும்தான். சப்போஸ் yono app மூலமாக நீங்கள் பழைய ATM கார்டுக்கு பின் நம்பரை செட் பண்ணுறீங்க அப்படின்னா செட் பண்ணதுக்கப்புறம் எப்பவும் போல் எந்த ATMல வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் yono SBI app மூலமாக ATM பின் நம்பரை எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.